நம்ம போன வீடியோவில் ஒரு வழியாக ஒரு ஃபிசிக்கல் கரன்சியை உருவாக்கி அதை நம்ம ஏன் உருவாக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம அந்த ஃபிசிக்கல் கரன்சியில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நமக்கு தெரியும், கோல்டு ஒரு எக்ஸலண்ட்டான மெட்டீரியல் கரன்சியை யூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் அதுலேயும் ஒரு சில பிரச்சனை இருந்துச்சு. அது ரொம்பவே ஹெவியாக இருந்தனால நிறைய அமௌண்ட்டை நம்ம கேரி பண்ணுறது கஷ்டம் மட்டும் கிடையாது, ஆபத்தும் கூட. யோசிச்சு பாருங்கள், செக்யூரிட்டி டைட்டாக இருந்தும் பேங்கே திருடுறாங்க. ஒரு மூட்டை நிறைய கோல்டு தூக்கி எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே ஆபத்தானது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு பரிமாற்றத்துலேயும் கோல்டோட விலை மதிப்பு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னா, யாராவது கொஞ்சம் காயினை உடச்சி வச்சுட்டு கொடுக்கலாம் இல்லையா? இதை நான் ஒன்றும் சும்மா சொல்லலை, ஹிஸ்ட்ரியில் ஆல்ரெடி நடந்திருக்கு. ஒரு சிலர் தாங்கிட்ட இருக்க காயினை இன்னொருத்தவங்க கிட்ட கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு துண்டு காயினை மட்டும் உடச்சி வச்சு அது மாதிரி நிறையா சேர்த்து ஒரு புது காயினை மேக் பண்ணி மார்க்கெட்டில் விட்டாங்க. இதனால ஒரு தங்க காயினோட விலை மதிப்பு குறைஞ்சிட்டு வந்துச்சு. ஒரு சிலர் இன்னும் தெளிவாக தாங்கிட்ட இருக்க கோல்டு காயினை மெல்ட் பண்ணி அது கூட காப்பர் மாதிரி சீப்பான மெட்டலை மிக்ஸ் பண்ணி மார்க்கெட்டில் விட்டாங்க. இதனாலையும் ஒரு கோல்டு காயினோட விலை மதிப்பு குறைஞ்சிட்டு வந்துச்சு. இப்போ நினச்சிக்கோங்க, மார்க்கெட்டில் 100 பியூர் கோல்டு காயின் இருக்குது. ஒரு ஒரு கோல்டு காயினும் யூஸ் பண்ணி உங்களால் 100 ஆப்பிள் வாங்க முடியும். இப்போது மக்கள் மேற்கண்ட சில்லறத்தனத்தெல்லாம் பண்ணி மார்க்கெட்டில் இப்போ 200 காயின் இருக்குது. இதனால் என்ன ஆகும்? ஒரு காயின் யூஸ் பண்ணி எவ்வளோ ஆப்பிள் நம்மளால் வாங்க முடியும்? நம்மளால் இப்போது ஒரு காயின் யூஸ் பண்ணி 50 ஆப்பிள் தான் வாங்க முடியும். இது பேர் தான் இன்ஃப்ளேஷன். இதனால தான் நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற பொருளோட விலை மதிப்பு ஏறிட்டே வருது. நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு கடலை மிட்டாய் 25 பைசாக்கு வாங்கி சாப்பிட்டேன். இப்போ அதே சைஸ் கடலை மிட்டாய் வாங்குறதுக்கு எனக்கு இப்போ 5 ரூபா தேவைப்படுது. பைசாலாம் காணாமே போயிடுச்சு. இப்போ நீங்கள் நினைக்கலாம், யூஎஸ்டி வந்து பெட்டராக தான் இருக்குது ஐஎன்ஆரை விட அப்படின்னு. ஆனால் யோசிச்சு பாருங்கள், ஃபியூ சென்ட்ஸை யூஸ் பண்ணி என்ன யூஸ்ஃபுல்லாக வாங்க முடியும் உங்களால் அப்படின்னு. ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அது மோசம், நம்மளுது படு மோசம். ஒரு சாதாரண மனுஷன் பணத்தை பிரிண்ட் பண்ணி விட்டான்னா அது பேர் கள்ள நோட்டு. இதே கவர்மெண்ட் பண்ணுச்சுன்னா அது பேர் பணவீக்கம். நம்ம இப்போ யூஸ் பண்ணுற இந்த பேப்பர் நோட்டு எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத ஒரு குட்டி ஸ்டோரி மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். சில ஆயிரம் வருஷம் முன்னாடி மக்கள் வந்து கோல்டு காயின் யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அது கஷ்டமாக மட்டும் இல்லை, ஆபத்தாகவும் இருந்துச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கோல்டு ஸ்மித், அதாவது தங்க ஆசாரி இல்லை பொற்கொள்ளர், இவங்களுக்கெல்லாம் ஒரு ஐடியா வந்துச்சு. அவங்க மக்களோட தங்கத்தை பத்திரமா ஒளிச்சு வச்சுட்டு அதுக்கு பதிலாக காகித ரசீதுகள் கொடுத்தாங்க. அந்த காகித ரசீதுகளை மக்கள் பயன்படுத்தி எப்போனாலும் அவங்களோட தங்கத்தை திருப்பி வாங்கிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா இதோட கனமும் ரொம்ப கம்மியாக இருந்தனாலையும் அதை ரொம்ப ஈஸியாக எல்லா பக்கமும் எடுத்துகிட்டு போக முடியுங்கிறதுனாலையும் மக்கள் இதை சீக்கிரமே வர்த்தகத்துக்கு பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இதை ஆரம்பத்தில் நம்ம செக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னுமே அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த காலகட்டத்தில் கோல்டு ஸ்மித் ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. மக்கள் எல்லாரும் ஒரே தருணத்தில் வந்து தாங்கிட்டு இருக்க எல்லா தங்கத்தையும் வெளியே எடுக்க விரும்புறதில்ல.
இதனால அதிகமாக இருக்கக்கூடிய தங்கத்துக்கான ரசீதுகளை கோல்டு ஸ்மித் கடனாக வெளியே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு வட்டியும் வாங்கிக்கிறாங்க. இதுதான் பிற்காலத்தில் பேங்க், அதாவது வங்கி அப்படின்னு மாற்றப்பட்டுச்சு. கொஞ்ச நாள்லயே மன்னர்களும் கவர்மெண்ட்டும் இந்த ஐடியா நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு தன்னோட கஜானால இருந்த தங்கத்துக்கு இணையா காகித ரசீதுகளை அச்சடித்து வெளியே விட்டாங்க. இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற பணம். இந்த பணம் எல்லாத்துக்குமே ஒரு காலத்தில் விலை மதிப்பு இருந்துச்சு. அந்தந்த நாட்டுக்கிட்ட எவ்வளோ தங்கம் இருக்குது, அவங்க எவ்வளோ காகித ரசீதுகளை அச்சிட்டு வெளியே விட்டுருக்காங்கன்றதை ஒப்பிட்டு இதுக்கு ஒரு விலை மதிப்பு இருந்துச்சு. ஆனால் 1971 யுஎஸ் தன்னோட ரசீதுகளை தங்கத்து கூட ஒப்பிடுறதுக்கு பதிலாக மக்கள் தான் கவர்மெண்ட் மேலே வச்சிருந்த நம்பிக்கை கூட ஒப்பிட்டுச்சு. நம்மளால் தங்கம் மாதிரி நம்பிக்கையை அளக்கவே முடியாது. தங்கத்தை கிலோகிராம்லேயும் லிட்டர்ஸ்லேயும் அளக்கலாம். ஆனால் நம்பிக்கையை அளக்கிறதுக்கு நம்மக்கிட்ட யூனிட்டே இல்லை. இங்கே தான் வரலாற்றிலேயே மிகப்பெரிய மோசடி நடந்துச்சு. மக்கள் வேண்டா வெறுப்பாக இதுக்குள்ளே திணிக்கப்பட்டாங்க. அரசாங்கம் ஸ்கூல் அண்ட் காலேஜோட உதவியோட இந்த தகவலையே தடையில்லாமல் அழிச்சிருச்சு. எல்லா நம்பிக்கையும் இழந்து மக்கள் அரசாங்கத்துக்கே அடிமையும் ஆயிட்டாங்க. ஏழை இன்னும் ஏழையாகவே ஆகிட்டு இருக்கிறதுக்கும் பணக்காரன் இன்னும் பணக்காரனாகவே ஆகிட்டு இருக்கிறதுக்கும் இது ஒரு முக்கியமான காரணம். நம்ம இப்போ பயன்படுத்தக்கூடிய எல்லா காகித வடிவ நாணயமுமே ஓரளவுக்கு நீடித்திருக்கும், ஓரளவு பிரித்து கொடுக்க முடியும், ஓரளவு ஈஸியாகவே வர்த்தகம் பண்ண முடியும். ஆனால் முக்கியமான ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம இங்கே மறக்கிறோம். அது எதுவுமே தங்கத்து கூட ஒப்பிட்டு இல்லை, நம்பிக்கை கூட ஒப்பிட்டு இருக்குது. நம்பிக்கைக்கோ எல்லை இல்லை. அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் புது நோட்டுகள் பிரிண்ட் பண்ணுறத நிறுத்த போகிறதும் இல்லை. கிட்டத்தட்ட எல்லா நாட்டோட அரசாங்கமுமே தான் அச்சிட்டு விடக்கூடிய நாணயத்தில் ஒரு சத்தியத்தையும் சேர்த்து அச்சிட்டு இருக்கும். யூஎஸ் டாலர்ஸில் this note is legal tender for all debts public and private அப்படின்னு போட்டிருக்கோம். அதே யூகே பவுண்ட்ஸில் I promise to pay the bearer on demand the sum of பவுண்ட்ஸில் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்தியன் ருப்பீஸில் I promise to pay the bearer the sum of எவ்வளோ ருப்பீஸ்ன்னு போட்டிருக்கோம். யூரோ நோட்ஸில் இசிபி, அதாவது யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா லாங்குவேஜில் போட்டிருக்கோம். இது யூரோசோனில் இருக்கிற எல்லா கண்ட்ரிலையும் இது ஒரு லீகல் டெண்டர் அப்படிங்கிறத பிரதிபலிக்குது. கனடா தன்னோட பழைய நோட்டில் பண்ண ப்ராமிஸை தன்னோட புது பாலிமர் நோட்டில் பண்ணுறது இல்லை. ஆனால் அது ஒரு லீகல் டெண்டர் அப்படிங்கிறத கனடாவும் சொல்லுது. ஆஸ்திரேலியா ரிசர்வ் பேங்க் மூலியமாக தன்னோட பணத்தை வெளியிடுது. எந்த ஒரு சத்தியமும் பிரிண்ட் பண்ணல, பட் ஆனால் லீகலாக அதை பேக் பண்ணுது. China this note is legal currency of People's Republic China அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். எல்லாமே வேர்ட்ஸ் வேறு வேறையாக இருந்தாலும் மெசேஜ் ஒன்று தான். கவர்மெண்ட் தன்னோட கரன்சியை பேக் பண்ணுது, அதுக்கு கவர்மெண்ட் கேரண்டி தருது. ஆனால் அவங்க நிறையா பணத்தை அச்சிட்டு விட்டாங்கன்னா அது பேர் பணவீக்கம். அதனால நம்ம தான் பாதிக்கப்படுவோம். ஸோ நம்ம என்ன தான் பண்ணலாம்? பணமாக வச்சுருந்தா நாளடைவில் தன்னோட விலை மதிப்பை இழந்துருது. அதுக்கு பதிலாக ஸ்டாக்ஸு, ரியல் எஸ்டேட்டு, தங்கம், அப்புறம் கலை சார்ந்த பொருட்களான பெயிண்டிங்ஸு, மியூசிக்கு, NFTs கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது டிஜிட்டல் ஆர்ட்டு, அப்புறம் கிரிப்டோ கரன்சிஸ், டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியை சேவ் பண்ணி வைக்கக்கூடிய டேட்டா பேஸ்ட் ஆசெட்ஸ், அதெல்லாமே. இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து முதலீட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த சொத்துக்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். இது தன்னோட விலை மதிப்பை இழக்காம நாளடைவில் விலை உயர்ந்து உங்களை ஒரு பணக்காரனாக மாற்றிவிடும். இன்னைக்கு வீடியோவில் அவ்வளோதான். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் கிரிப்டோ கரன்சினா என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எப்பவும் போல் ஹாப்பி ட்ரேடிங்.